முன்னேற்ற கழகத்தின் தொண்டனாக இருந்த நான் அதிலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு 1972 எம்ஜிஆர் அந்த கட்சியை ஆரம்பித்தார். 1994 மே 6 இந்த தேதியில் அங்கே சங்கரதாஸ் சுவாமிகள் கலையரங்கத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கினோம். தினகரன் நிறுவனர் ஐயா KPK அவர்கள்தான் இந்த கொடி எப்படி பரிமளிக்க வேண்டும், மேலேயும் சிவப்பு கீழேயும் சிவப்பு நடுவிலே கருப்பு என்று அவர்தான் இந்த கொடியை தேர்ந்தெடுத்து கொடுத்தார். பெயரையும் தேர்ந்தெடுத்து கொடுத்தார். மறுமலர்ச்சி என்பது பாழடைந்து கிடக்கின்ற ஒரு இடத்தை புதுப்பிப்பதற்கு பிறகுதான் மறுமலர்ச்சி. அதை போல சிதிலமடைந்திருக்கின்ற ஒரு சிலையை, ஓவியத்தை அதை செம்மைப்படுத்துவதற்கு பெயர்தான் மறுமலர்ச்சி. அதே போல திராவிட இயக்கத்துக்கு வலிமையும் பொலிவையும் தருவதற்காக லட்சோப லட்சம் பேர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்து ஏப்ரல் 16ஆம் நாள் எழுச்சி நாள் பேரணியிலே முதல் நாள் மாலை 3 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 7 மணிக்குத்தான் கடற்கரையிலே முடிவுற்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் உதயமாயிற்று. 30 ஆண்டுகள் கடந்து விட்டன. இது 31வது ஆண்டினுடைய தொடக்கம், மே 6. அங்கே இங்கே தொடக்க காலத்திலே லட்சக்கணக்கிலே வந்தவர்களில் சிலர் இங்கே வெற்றி பெறவில்லை என்றவுடன் மரத்துக்கு மரம் தாவும் வண்டினம் போற அவர்கள் போனார்கள். அவர்களை பற்றி நான் நன்றி சொல்லுகிறேன், யாரை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் என்னோடு இருப்பவர்கள் எல்லா துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கிக் கொண்டு, அனைத்து போராட்டங்களிலும் தாங்கிக் கொண்டு, நான் 7000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறேன் தமிழ்நாட்டில். அதன் பிறகு சாஞ்சிக்கு சென்றோம், மத்திய பிரதேசத்தின் சாஞ்சிக்கு சென்றோம். ராஜபக்சே இங்கே வருகிறான் என்று அதை எதிர்த்து கருப்பு கொடி காட்டுவதற்காக சென்று அங்கே கைது செய்யப்பட்டு அங்கே சம்பல் பள்ளத்தாக்கினுடைய கொள்ளையர்கள் சுற்றுகிறார்கள் என்றார்கள். அதை பற்றி நாங்கள் பயப்படவில்லை. அங்கே கைது செய்யப்பட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டோம். தமிழகத்தினுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஸ்டெர்லைட் போராட்டத்தை 15 ஆண்டுகள் இடைவிடாமல் நடத்தி அந்த ஸ்டெர்லைட் நடத்தக்கூடாது என்ற தீர்ப்பை உயர்நீதிமன்றத்திலே பெற்று அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு சென்ற பிறகு அங்கும் போய் நானே வாதாடி உச்சநீதிமன்றத்திலும் அதற்கு தடையாணை பெற்ற நிலையிலே அதற்கு பிறகும் 4 ஆண்டுகள் நடைபெற்றன. ஆனால் தூத்துக்குடியிலே இருக்கிற மக்கள் அந்த விஷப்புகை பரவிய காரணத்தினாலே ஒரு நாள் காலையில் மார்ச் 23 எல்லோரும் தெருக்களிலே காலை நடக்க வந்தவர்கள் மயங்கி விழுந்தார்கள். கேள்விப்பட்டு உடனே நான் அங்கே சென்றேன். அந்த மக்கள் கொதித்து போயிருந்தார்கள். நீங்கள் முன்பே சொன்னீர்கள், இந்த இயக்கம் மக்களை காப்பாற்ற, சுற்றுச்சூழலை காப்பாற்ற என்று. இன்றைக்கு நாங்கள் அனைவருமே கைதாக வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். பிறகு உச்சநீதிமன்றத்திற்கும் நான் சென்றேன், அங்கே வாதாடினேன். ஆக ஸ்டெர்லைட் போராட்டத்திலே முழு வெற்றிக்கும் உரிமை கொண்டாடுகிற சகல சக்தியும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்குத்தான் என்பதை நான் இந்த நேரத்திலே பணிவோடு பத்திரிகையாளர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு நியூட்ரினோவை கொண்டு வருகிறோம் என்று நரேந்திர மோடி 7000 கிலோமீட்டருக்கு அப்பாலே இருந்து, அமெரிக்க மண்ணிலே இருந்து இங்கே கொண்டு வந்து அம்பரப்பர் மலை தேனி மாவட்டத்திலே இருக்கிறது, அதுதான் பொருத்தமான இடம் என்று அதை தேர்ந்தெடுத்து ஏறத்தாழ 800 கோடி செலவழித்து விட்டார்கள். இது மகாராஷ்டிராவிலிருந்து விரட்டப்பட்டது, உடைத்து நொறுக்கப்பட்டு சரத்பவார் முதலமைச்சராக இருக்கிற போது கொடுத்த லைசன்ஸை ரத்து செய்து அனுப்பி வைத்தார். வேறு எந்த மாநிலமும் அனுமதிக்கவில்லை. ஆனால் சகோதரி ஜெயலலிதா இங்கே இருந்தார் முதலமைச்சராக. உடனே தருகிறேன் என்று 15 நாட்களில் லைசன்ஸ் கொடுத்து நியூட்ரினோவை தொடங்கி வைப்பதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கும் ஆட்களை அனுப்பினார். நான் நியூட்ரினோவை எதிர்த்து கோர்ட்டிலே வழக்கு போட்டேன். அந்த கோர்ட்டிலே தொடர்ந்து வாதாடி நானும் அஜ்மல் கானும் அந்த நீதிமன்றத்திலே தடையாணை பெற்றோம். இன்று தடையாணையில் தான் நியூட்ரினோ திட்டம் இருக்கிறது. இது என் கனவு திட்டம் என்று நாள்தோறும் பொய்களையே சொல்லி வருகிற பிரதம அமைச்சர், தலைமை அமைச்சர், பொய்கள் சொல்வதிலும் அவர் தலைமை அமைச்சர் தான், பொய் சொல்லுவதிலும் அவர் தலைமை அமைச்சர் தான். அவர் இந்த நியூட்ரினோவை இந்த ஆண்டே நாங்கள் இயக்கி விடுவோம் என்று சொன்னார். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டிலும் திரும்ப திரும்ப போய் வாதாடி அதற்கு தடையாணை பெற்றோம். பூவுலக நண்பர்களும் தடையாணை பெற்றார்கள். ஆக தமிழ்நாட்டுக்கு எது தேவையோ அதை போல காவிரி பிரச்சனையில் இங்கே காவிரிக்கு வருகிற தண்ணீரை தடுப்பதற்கு மேகதாட்டுவிலே ஆகவே கர்நாடகத்துக்காரன் அணை கட்டுகிறான் என்று அதை எதிர்த்து போராட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கே சென்று 10,000 பேரை திரட்டி கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து அதன் பிறகு போராட்டங்கள் நடத்தி டெல்டா மாவட்டத்திலே உள்ள, டெல்டா மண்டலத்திலே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் நான் சென்று இங்கே வரக்கூடாது, மேகதாட்டு வந்தால் காவிரியில் தண்ணீர் வராது, கபினி நிறையாது என்று அங்கே இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை, குடிதண்ணீர் பிரச்சனை, விவசாய பிரச்சனை, அதை பாதுகாக்க வேண்டுமெனில் இந்த மேகதாட்டு அணை கட்டவிடக்கூடாது என்று நாம் சொன்னோம். ஆனால் அவர்கள் 957 கோடி ரூபாய் இப்பொழுது ஒதுக்கி இருக்கிறார்கள். இதை வைத்துக் கொண்டு நாங்கள் இந்த அணையை கட்டியே தீருவோம் என்கிறார்கள். அவன் அணையே கட்டி தீருவோம் என்றால் நாம் என்ன செய்ய முடியும் என்று கேட்டதற்கு நம்முடைய அமைச்சர் துரைமுருகன் அங்கே இருந்து இங்கே அணை கட்ட விடமாட்டோம், ஒரு காலும் விடமாட்டோம், நீதிமன்றத்திலும் போராடுவோம், மக்கள் மன்றத்திலும் போராடுவோம் என்று எங்கள் போராட்டங்களை சுட்டி காட்டினார். அங்கே மேகதாட்டு அணை எங்கே வந்து விடுமோ என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அதற்கு பணத்தை ஒதுக்கியதோடு அவர்களுடைய நிதிநிலை அறிக்கையில் நாங்கள் மேகதாது அணையை கட்டப்போகிறோம் என்று கர்நாடகம் சொல்லுகிறது. மத்திய அரசு, நம்முடைய நரேந்திர மோடி அரசு தமிழகத்துக்கு வஞ்சகம் செய்வதையே தொடர் தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு, நாங்கள் இந்த மேகதாட்டு அணைக்கு வெளியே சொல்லாமல் அனுமதி கொடுத்து விடுவோம், நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள் என்று பிரகாஷ் ஜவடேகரை விட்டு அவர்களுடைய கூட்டத்துக்கு போக சொன்னார். அமைச்சர்களும் கர்நாடக அமைச்சர்களும் எம்பிக்களும் கூடிய கூட்டத்தில் இதை மத்திய சர்க்காருடைய அணுகுமுறை இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே அவர்கள் எந்த நேரத்திலும் அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். அணையை கட்டுவதற்கான பொருட்கள் அனைத்தையும் அவர்கள் கொண்டு வந்து சேகரித்து வைத்து விட்டார்கள். நான் மன்மோகன் சிங்கிடம் சொன்னேன், நீங்கள் இந்த அணையை கட்டினால் ஒற்றுமைப்படுத்துவதற்காகவா கட்டுகிறீர்கள்? நீங்கள் இந்த அணையை அங்கே கட்டி தமிழர்களுடைய வயிற்றில் அடித்தால், அவர்கள் தலையிலே மண்ணை போட்டால் நாங்கள் அதை உடைத்தெறிவதை தவிர எங்களுக்கு வேலை இல்லை. நாங்கள் இதற்கு முன்பு இரண்டாம் ராஜராஜ சோழன் படையெடுத்து சென்று இது போன்ற ஒரு அணை கட்டப்பட்ட போது படைகளோடு சென்று உடைத்து விட்டு வந்தான். பின்னர் சோழ சாம்ராஜ்யத்திலே ஆட்சி புரிந்த ராணி மங்கம்மாள் ஒரு படையோடு சென்று அங்கே திரும்பவும் அதை உடைத்து விட்டு வந்தார்கள். எனவே தமிழ்நாட்டை இன்றைக்கு மேகதாட்டுவும் அங்கே இந்த அணையும் மேகதாட்டு அணையும் மற்ற டெல்டா மாவட்டங்களை எல்லாம் பாதிக்கக்கூடிய வகையிலே அவர்கள் தண்ணீரை தடுத்து வைக்கப் போகிறோம் என்கிறார்கள். ஆக தமிழகத்தினுடைய உரிமைகளை காப்பதுதான் எங்கள் நோக்கம். தேர்தல் மட்டும் எங்கள் நோக்கம் இல்லை.
நாங்கள் கூட்டணிகளிலே இருந்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இருக்கிற கூட்டணியில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே நடைபெறுகிற இந்த ஆட்சி எங்கள் போராட்டங்களுக்கெல்லாம் பக்கபலமாக நிற்கிறது. நாங்கள் எப்படி இருப்போம் என்று சொன்னால், நான் வெளிப்படையாக சொன்னேன், நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரேனும் ஊசிமுனை அளவு தொல்லை கொடுக்க நினைத்தாலும் அதை முறித்து எரிகிற கூட்டமாக, காவல் காக்கும் கூட்டமாக, தடுத்து நிறுத்துகின்ற தடுப்பு அரணாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படும் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். இங்கே இருந்தால் பதவி கிடைக்காது என்று நினைத்த ஒரு சிலர் போய்விட்டார்கள். களைகள் நீங்கின, களரி தழைக்கிறது என்ற விதத்தில் தான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கு லட்சோப லட்சம் உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, பொதுக்குழுவை கூட்டினோம். 1400 பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை பாதுகாப்பதற்காக இருக்கிற இயக்கம், திராவிட இயக்கத்தை பாதுகாப்பதற்காக இருக்கிற இயக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாரேனும் தொல்லை கொடுக்க நினைத்தால் அதை தடுத்து நிறுத்தி தகர்க்கும் வலிய பாசறைதான் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற விதத்திலே இந்த இயக்கம் பொதுக்குழுவை கூட்டி
55 பாஸ் ஆகியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த அனைத்து மாணவர்கள், மாநகராட்சி பள்ளி படிக்கும் மாணவர்களை பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதில் ஓவரால் பாஸ் பர்சன்டேஜ் சற்று இம்ப்ரூவ்மெண்ட் 87.13%. கடந்த ஆண்டு 86.86%.